தினக்காற்று செய்திகள்.
வழிவிடு, பின்னால வாங்க. டேய் வாடே பின்னால.
பொன்முடியை கைது செய், கைது செய், கைது பொறுப்படுத்து பேசுகிறோம். பொன்முடியை கண்டித்து அமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய வலியுறுத்தி போராட்டம். தலைமுடியிலும் கீழான தருதலைக்கு பெயர் பொன்முடியா? நெஞ்சு பொறுக்குதில்லையே. நிலைகட்ட மனிதனை நினைத்து விட்டால் நெஞ்சு பொறுக்குதில்லையே. திருட்டு திமுக பொன்முடியே, தாய்க்கும் நாய்க்கும் வேறுபாடு தெரியாத தருதலையே, திருட்டு திமுக பொன்முடியே, பதவி விலகு, பதவி விலகு. திருட்டு திமுக பொன்முடியே, தாய்க்கும் நாய்க்கும் வேறுபாடு தெரியாத தருதலையே, திருட்டு திமுக பொன்முடியே, பதவி விலகு, பதவி விலகு. சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது. துரியோதனன் அரசவையில் துச்சாதனன் அமைச்சர். விடியா திமுக ஆட்சியின் அவலம் கண்டு சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது. நாக்கு தடித்த நாதாரியே, நாக்கு தடித்த நாதாரியே, உன்னை பெற்றவளும் பெண்தானே, உன்னை கட்டியவளும் பெண்தானே. ஸ்டாலினே, மக்கள் நலன் கருதி குடும்பம் உனக்கு ஒரு கேடா, குடும்பம் உனக்கு ஒரு கேடா. தாயும் தாரமும் பெண்தானே. நாகரீகம் தெரியாத நாயே, நாவை அடக்கு, நாவை அடக்கு. பெண்களை பழிக்கும் பேடியே, பெண்களை பழிக்கும் பேடியே, பெண்களை இழிவாக பேசும் பொன்முடியே, பெண்களை இழிவாக பேசும் பொன்முடியே, நீ பேராசிரியரா பொறுக்கி?
கொஞ்சம் பின்னால. வழிவிடு, வழிவிடு.
அண்ணே அண்ணே கொஞ்சம் சைடா அண்ணே, சைடா வாங்கண்ணே அண்ணே, சைடா வாங்கண்ணே.